சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை. ஸோ பாபா கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்காக நான் 20 பாக்கெட் பொட்டலத்தை எடுத்துகிட்டு ஸோ மயிலாப்பூர் பாபா கோயில் வரைக்கும் போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ போகிற வழியில் யாராவது இருந்தால் கூட அந்த மாதிரி நான் கொடுத்துருவேன். ஸோ அதை வீடியோவாக எடுத்து போடுறேன், பாருங்கள். Thank you. நாங்கள் பிரிஞ்சி சூடாக இருக்குன்னு புடவை எதுவும் வேணுமா? சாப்பாடு இது பிரிஞ்சி ஐட்டம் என்ன?
பிரிஞ்சியா?
அதுலேயே இருக்கு. இந்தாங்க. புடவை வேணுமா? புடவை
போடு, ஏதோ ஒன்று எடுத்து டக்குன்னு புடவையா
கொடுத்துட்டேன், இரு இரு வெயிட்.
எது வேணாலும் கொடு.
இந்தாங்க. சரிங்களா? ஓகே.
சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
சாப்பாடு
சாப்பிடியாம வேஸ்ட் பண்ண சாப்பிடுங்க. சாப்பாடு புடவை வாங்கி
இந்தாங்க. பிரிஞ்சி சூடாக இருக்குது.
சூடாக இருக்குமா, சாப்பிடுங்க. சாப்பாடுப்பா வணக்கம் சார். சாப்பாடு வாங்கிக்க சொல்லுங்க சார். அன்னதானம் கொடுங்க, சாப்பிட்டோம்ப்பா, கஷ்டப்படுற சாப்பிட்டு சாப்பாடு வாங்கி சொல்லுங்க, சாப்பிட்டோம்ப்பா. ஒரு 10 பேர் வர சொல்லுங்க, அன்னதானம் சாப்பிட்டு. இப்போதான் பிரியாணி சூடாக கொடுக்குறேன், வர சொல்லுங்க.
பிரிஞ்சி பிரிஞ்சி
பிரிஞ்சி எல்லாரும் கொண்டு வாங்க.
பிரிஞ்சிப்பா.
பிரிஞ்சி, வெஜ்ஜு பிரிஞ்சி எல்லாரும் கொடு. எல்லாருக்கும் ஆள் கொண்டு அவன் கஷ்டப்படுற சாப்பிட்டோம்.
அதுலேயே ஸ்பூனு, ஆனியன் பச்சடி எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்கு.
என்ன இந்த
எவ்வளோ இருக்கு?
அவ்வளோதானா? இருக்காங்களா?
அப்போ வாப்பா வாப்பா, வரேன் வரேன். கஷ்டம் பாவம். எவ்வளோ
அவ்வளோதானா?
வர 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 கொடு, வந்து நேரம் கொடு. சொல்ல சொல்ல சாப்பிடு, எல்லாரும் சாப்பிடு.
பிரிஞ்சி, ஆனியன் பச்சடி எல்லாம் இருக்கு. என்ன
चार पांच आदमी हैं आंटी, ऊपर है, काम कर रहे हैं।
எடுத்து
அவர் சாப்பாடு வாங்கி தருவார் போல இருக்குது.
चार पांच आदमी हैं हम लोग, और मिलेगा
दो चार पांच आदमी है ऊपर।
மேலே இருக்காங்க, வேணுமா?
हाँ, ऊपर है ना।
அங்கே எவ்வளோ கொடுக்குறது? அவங்க வராங்களே.
चार आदमी है ऊपर।
எல்லாரும் கூட, எல்லாரும் கூட.
आने को बोले।
இங்கே வரட்டாதான்.
லேடிஸ் இருக்காங்களா?
இல்லை இல்லை இல்லை, வர.
விஜய் நை.
लेडीज नहीं है।
கொடு, வந்தாலும் கொடு. மேலே எல்லாம் வர.
ஓகே, thank you.
அவ்வளோதான், என்ன இருக்கு?
இன்னும் ரெண்டு மூணு.
ஆ, வராமல் கொடு.
வாங்க, இந்தாங்கப்பா, சூடாக இருக்குது, சாப்பிடுங்க. இந்தாங்க.
இதோ கிளம்பிச்சேன் சார், அவ்வளோதான் சார். காலியா?
அவ்வளோதான், ஒன்று தான் இருக்குது.
கொடு கொடு, ஒன்று கொடுத்துரு.
Only one.
Bus.
ஒன்று தான் இருக்குது.
Thank you. நீ பட்டு பட்டு போட மாதிரி தான் சூப்பராக கட்டிங்க.
கூட்டம் பார்த்தீங்களா? பாபா கோவிலில் சும்மா உள்ளே போக முடியாது. எவ்வளோ வரிசை பாருங்கள். பாட்டு ஆஞ்சநேயர் வாழ் மாதிரி நீண்டிக்கிட்டே இருக்குது. நானே அப்படியே வெளியவே இருந்தால் பார்த்துட்டு வந்தேன், உள்ளே போக முடியாது. கூட்டம் அவ்வளோ கூட்டம், எத்தனையோ கிலோமீட்டருக்கு நிற்கிது கூட்டம். மேம், நீங்கள் மயிலாப்பூர் கோயிலுக்கு போகும்போது உங்கள் கையால் எங்களுக்கு பாபாவுடைய படம் வாங்கிட்டு வாங்க, சிலை வாங்கிட்டு வாங்கன்னு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவளுக்காக நான் இந்த பாபாவுடைய சிலை வாங்கியிருக்கேன். பார்க்கலாம். Thank you.